IPO-க்கு தயாராகும் ATHER ENERGY. எல்லாருக்குமே ATHER ENERGY ஒரு ஃபெமிலியர் பிராண்ட். இவியில் ஸ்கூட்டரில் இன்றைக்கி ஒரு லீடர் அப்படின்னு ஏத்தரை நம்ம சொல்லலாம். ஆட்டோ இண்டஸ்ட்ரியினுடைய பின்புலம் இல்லாமல், ஏற்கனவே ஐஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இல்லாமல் நேரடியாக எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் வந்த ஒரு நிறுவனம் தான் ATHER ENERGY. ஒரு பயனியர், ஐஐடி மெட்ராஸில் ஆரம்பித்து இப்போது பெங்களூர் பேஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் ATHER ENERGY. ஏத்தருடைய ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. ஏத்தர் இது வரைக்கும் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டில் அவங்க ஏற்படுத்தின மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி நாலரை லட்சம் வெஹிக்கிள் தான். ஸோ ஒரு ஸ்மால் கெப்பாசிட்டி தான் இது வரைக்கும் அவங்க உருவாக்கியிருக்காங்க. இப்போ அவங்க கெப்பாசிட்டியை ஒன் மில்லியன் வெஹிக்கிளுக்கு ஏற்ற போகிறாங்க. ஒன் மில்லியன் வெஹிக்கிளுக்கு ஏற்றுறதுக்கு அவங்களுக்கு மேலும் ஆயிரம் கோடி ரூபாய் நிதியை திரட்ட வேண்டியிருக்கு. இப்போ மறுபடியும் ப்ரைவேட் இக்விட்டி மூலமாக இந்த பணத்தை அவங்க ரைஸ் பண்ண போகிறாங்க. இந்த பணத்துக்குள்ளேயே அவங்க ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி க்ரோர்ஸை ஆர்என்டிக்கும் யூஸ் பண்ண போகிறாங்க. அதுவும் ஸ்கூட்டரில் தான். என்ன ஸ்கூட்டர் பண்ண போகிறாங்க? இன்றைக்கி இருக்கக்கூடிய ஏத்தர் ப்ராடக்டை பார்த்தீங்கன்னா four fifty X, four fifty S இந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாமே ஒன் ஃபிஃப்டி சிசி செக்மெண்ட் தான். மெயின் மார்க்கெட் ஸ்கூட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி செக்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செக்மெண்ட்டில் நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி சிசி உள்ள ப்ராடக்ட்ஸ் தான் நிறைய விற்கும். இந்த செக்மெண்ட் இன்றைக்கி ஈவியில் ஒரு ஏர்லி ஸ்டேஜ் செக்மெண்ட் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறையா வால்யூம் விற்றவங்கெல்லாம் ஹண்ட்ரட் ஹண்ட்ரடுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்கூட்டர்ஸ் தான் விற்றுருக்காங்க. அதுதான் இது வரைக்கும் இந்த சைனீஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து விற்றுக்கிட்டு இருக்கு. ஏத்தர் என்ன பண்ணாங்க, அவங்களோட போட்டி போடாமல் நேரடியாக போய் ஒன் ஃபிஃப்டி சிசியில் ஒரு ஸ்கூட்டரை லான்ச் பண்ணாங்க. ஹைலி சக்ஸஸ்ஃபுல் ப்ராடக்ட் கூட அது. இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மார்க்கெட் எக்ஸ்பேண்ட் ஆகுது, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஐஸ் ஸ்கூட்டர்ஸ், அதாவது பெட்ரோலில் ஓடக்கூடிய ஸ்கூட்டர்ஸ் இப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி தான் இன்றைக்கி ஸ்டாண்டர்ட் ஐஸ் ஸ்கூட்டர்னுடைய பவர். ஸோ அந்த மார்க்கெட்டை இவங்களும் பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படி பிடிக்க முடியும்? ரெண்டு விஷயங்கள்ங்க. ப்ராடக்ட் ப்ரைஸிங் ரொம்ப அதிகம் இருக்கக்கூடாது. ஐஸ் ஸ்கூட்டருக்கும் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கும் ரொம்ப ப்ராடக்ட் ப்ரைஸிங் வித்தியாசமாக இல்லைன்னாக்கா அப்புறம் நம்ம என்ன பார்ப்போம், ஆப்ரேட்டிங் காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதில் ஐஸ் ஸ்கூட்டரால் ஈவியோட கம்பீட்டே பண்ண முடியாது. ஸோ ப்ரைஸிங்கில் ஓரளவுக்கு ரீசனபிளி க்ளோஸாக கொண்டு வந்தாங்கனாக்கா அப்போது அந்த ப்ராடக்டை அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியும். இதான் அவங்களுடைய ஃபேமிலி செக்மெண்ட்டுக்கான strategy. So one twenty five சிசியில் ஒரு ஸ்கூட்டர் கொண்டு வர போகிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஹண்ட்ரட் சிசிலையும் ஒரு ஸ்கூட்டர் கொண்டு வருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுக்கான ஆர்என்டிக்கு தான் இந்த பணத்தை அவங்க ஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க. மோட்டார் பைக் செக்மெண்ட்டில் இப்போதைக்கு அவங்க போக மாட்டோம்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. சரி, இந்த ரவுண்டில் ஆயிரம் கோடியை ரைஸ் பண்ணி ஆர்என்டிக்கு செலவு பண்ணி இந்த ரெண்டு ப்ராடக்டையும் கொண்டு வந்தாங்கன்னா அவங்க அடுத்தது என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னா, அவங்களால ஃபேமிலி செக்மெண்ட் இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் பிராண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, லைக் ஆக்டிவா, அந்த மாதிரி ப்ராடக்டோட அவங்களால கம்பீட் பண்ண முடியும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. நிச்சயமாக இதனால் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஒரு சாலிட் ஆல்டர்னேட்டிவாக வரும்ன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. இதில் ரெண்டு ட்ரெண்டை நம்ம பார்க்கணும். ஒன்று, ஸ்கூட்டர் செக்மெண்ட் ஐஸில் இன்றைக்கி பவரை கூட்டிக்கிட்டு வராங்க. ஸோ செவன்ட்டி ஃபைவ்ல இருந்தது ஹண்ட்ரட் ஆச்சு, இப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது ஸ்டாண்டர்ட் ப்ராடக்ட் ஆகிடும். ஆனால் ஈவியில் ஒன் ஃபிஃப்டியில் ஆரம்பித்தவங்க கீழே போகிறாங்க, one twenty five hundred. So என்ன ஆக போகுதுன்னா, இந்த hundred to hundred twenty five C C scooter market வந்து பயங்கர க்ரௌட் ஆக போகுது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ப்ராடக்ட்ஸ்க்கு க்ரோத்துக்கு நிறைய ஹெட்ரூம் இருக்குது. காஸ்ட்டை குறைச்சாங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளருவாங்க. எல்லா நியூ ஏஜ் இண்டஸ்ட்ரிக்கும் இதுதாங்க முக்கியமான தேவை. காஸ்ட்டை எப்போ குறைக்கிறாங்களோ அப்போ நிறைய பேர் அந்த ப்ராடக்டை வாங்க முடியும், வாங்குவாங்க. வாங்கும்போது இந்த கம்பெனிஸினுடைய கெப்பாசிட்டி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்துடும். அப்படி வளரும்போது அவங்களால இன்னும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ணி இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸை கொண்டு வந்து இன்னும் வளர்ச்சியை காட்ட முடியும். இதெல்லாம் எப்போ பண்ண முடியும்? ஒரு ஐபிஓ பண்ணதுக்கு அப்புறம் தான் பண்ண முடியும். ஏத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு வருஷத்துக்கு நாங்கள் ப்ராஃபிட்டபிள் ஆகிடுவோம், ஐபிஓ பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப குரூஷியலான இன்வெஸ்ட்மெண்ட். இது வரைக்கும் இந்த கம்பெனியை சப்போர்ட் பண்ண முக்கியமான இன்வெஸ்டர் ஹீரோ மோட்டார்ஸ். அவங்க தான் வந்து இந்த கம்பெனியோட லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டர். ஆனால் இந்த கம்பெனியோடைய மேனேஜ்மெண்ட்டில் அவங்களுக்கு எந்த பங்கும் கிடையாது. இது தனித்து நின்று இயங்கக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் இது வரைக்கும் இருந்திருக்கு. ஆனால் இனிமே இந்த கம்பெனி இந்த ரவுண்டு ஃபண்டிங் பண்ணி அதில் ஹீரோ பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களாங்கிறத நம்ம பார்க்கணும். ஒருவேளை ஹீரோ நிறைய பணம் போட்டாங்கன்னா அவங்களுடைய ஸ்டேக் மேலும் அதிகமாகும். இந்த கம்பெனியில் அவங்க ரொம்ப லார்ஜ் ஷேர் ஹோல்டர் ஆகிடுவாங்க. இப்போவே வெரி லார்ஜ் ஷேர் ஹோல்டர் தான், இன்னும் அதிகமாகிடும். அப்படி ஆகும்போது இந்த கம்பெனி தன்னுடைய வருங்காலத்தை தீர்மானிக்கும் போது ஹீரோனுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அதனால் தீர்மானிக்க முடியாது. அதே போல் இந்த கம்பெனியுடைய மற்ற ஷேர் ஹோல்டர்ஸ் ஷேர்ஸை விற்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தாங்கன்னா அப்போ அது ஹீரோவுக்கு ரொம்ப சாதகமாக போயிடும் அப்படிங்கிறதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸ்கூட்டர் மார்க்கெட் நிச்சயமாக ஈவியில் ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டாக வருங்கிறத மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏற்கனவே ஒன் ஃபிஃப்டி சிசி செக்மெண்ட்டில் ஒரு லீடராக இருக்கக்கூடிய ஏத்தர் இன்றைக்கி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் நோக்கி போகிறாங்க, ஃபேமிலிஸை நோக்கி வராங்க. உங்களுக்கு வெஹிக்கிளை விற்கணும், உங்களுடைய டெய்லி யூசேஜுக்கு ஒரு ப்ராடக்டை கொண்டு வராங்க. அதன் மூலமாக அவங்க அவங்களுடைய வால்யூம்ஸை வெகுவாக அதிகரிக்க நினைக்கிறாங்க. அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இப்போ பண்ணப்படுகிறது. இதனுடைய ரிசல்ட்ஸ் அடுத்த இருபத்தி நாலு மாதத்தில் தெரியும். இருபத்தி நாலு மாதம் முடிகிறதுக்குள்ளே ஏத்தர் ஐபிஓ பற்றி நம்ம நிச்சயமாக கேள்விப்படுவோம். அதுவரை ஏத்தர்னுடைய டெவலப்மெண்ட்ஸை க்ளோஸாக வாட்ச் பண்ணுவோம். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு முன்னோடி நிறுவனமாக ஏத்தர் தெரிகிறது. ஐஸ் கம்பெனிஸை விட ஒரு பெட்டர் பொசிஷனில் ஏத்தர் இருக்குது. இந்த பொசிஷன் அவங்க ஸ்ட்ரெங்தன் பண்ணாக்கா கேபிட்டலை ரைஸ் பண்ணி தேவையான ஆர்என்டியை குயிக்காக பண்ணி ப்ராடக்டை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து ப்ராடக்ட் மார்க்கெட் ஃபிட்டை பர்ஃபெக்டாக கொண்டு வந்தாங்கனாக்கா ஏத்தர்னுடைய ஃப்யூச்சர் எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் மட்டும் இல்லை, ஓவரால் ஆட்டோ இண்டஸ்ட்ரியிலே ரொம்ப பிரைட்டாக இருக்கும். அதை ஹீரோ எப்படி பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். இணைந்து என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.